ஐயா, ஒரு இஸ்லாமிய மதத்தில் இருக்கிற நபிகள் நாயகம் மாதிரி, சீக்கிய மதம் மாதிரி, பௌத்த மதம் மாதிரி நம்மளுடைய இந்து மதம் வந்து இந்திய ம- மதம் வந்து ஏன் ஒரு கோட்டுக்குள்ளே நிற்கலை? அது மாதிரியான குருமார்கள் நமக்கு கிடைக்கலையா? இல்லை கிடைச்சதை சொன்ன குருமார்கள் சொன்ன அந்த போதனைகளை வந்து மக்கள் வந்து அதை வந்து நடைமுறைக்கு கொண்டு வரலை. இது என்ன காரணங்கய்யா?
என்ன சொல்கிறீங்க?
பௌத்த மதம் மாதிரி, பௌத்தர்கள் மாதிரி, சீக்கியர்கள் மாதிரி, அஹ் இஸ்லாமியர்கள் மாதிரி நம்மளுடைய மதம் வந்து ஏன் அவங்களுடைய மதம் மாதிரி ஒரு கோட்டுக்குள்ளே வரல, ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வரல? இல்லை எல்லாத்தையும் சொன்னவங்கள சொன்னதை வந்து நம்ம மக்கள் புரிஞ்சுக்கலையா? என்ன காரணம் இது? இல்லை இதுதான் சரியா?
கடவுள் வழிபாடு அது ஒரு சுதந்திரம்,
ம்.
அப்படி தான் இருக்கணும். இப்போது இந்து மதத்தில் கடவுளை பற்றி ஏற்கனவே ஒரு பகவத்கீதை இருக்குது. அந்த பகவத்கீதையை ஒட்டி ராஜாஜி ஒரு பகவத்கீதை எழுதினார் இல்லையா?
ம். ஆமாம்.
இது மாதிரி பல படிப்பாளிகள் அவங்கவுங்களுடைய கற்பனைகளை சேர்த்து இணைச்சி எழுதுனாங்க. அதே மாதிரி சிவபுராணம் ஒன்று இருக்குது.
ஆமாம்.
அந்த சிவபுராணத்தை பல பேர் பல விதமாக எழுதுனாங்க. ஒரு குரான் அது மாதிரி எழுத சொல்லி பார்க்கலாம், ஒரு பைபிளில் எழுத சொல்லி பார்க்கலாம். அவங்க அந்த பூமியில் இருக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா, மத போதனை அப்படின்றது இந்து மதத்தில் கிடையாது, போதனையே கிடையாது.
ஆமாம், இந்து மதத்துக்குன்னு ஒரு குருமாரே கிடையாது.
அப்போது மற்ற மதங்களில் வந்து மத போதனைகள் இருக்குது, ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தி மதத்தை பற்றி அவங்க உலகம் ஃபுல்லாக வளர்க்குறாங்க. அது கிறிஸ்துவ மதமாக இருக்கட்டும், முஸ்லீம் மதமாக இருக்கட்டும். ரெண்டாவது ஆளுங்களை இணைக்கிறாங்க. இந்து மதத்தில் யாரையாவது எங்கேயாவது இணைச்சி பார்த்துக்கிறியா நீ?
இல்லை இணை
அது கிறிஸ்துவ மதமாக இருக்கட்டும், முஸ்லீம் மதமாக இருக்கட்டும். ரெண்டாவது ஆளுங்களை இணைக்கிறாங்க. இந்து மதத்தில் யாரையாவது எங்கேயாவது இணைச்சி பார்த்துக்கிறியா நீ?
இல்லை இணைக்கிற
இப்போ இந்துக்களுடைய நிலை என்ன அப்படின்னா, கிறிஸ்துவன் இது கடவுள்னு சொன்னாலும் அதை கையெழுத்து கும்பிடுவான், முஸ்லீம் இது அல்லாஹ் கடவுள்னு சொன்னாலும் இவன் கும்பிடுவான். ஆனால் இந்துக்கள் சொன்னால் கிறிஸ்துவனோ முஸ்லீமோ கும்பிட மாட்டான். ஏன்னா கடவுள்ன்றதை அவங்க ஒரு வட்டத்துக்குள்ளே வைக்கிறாங்க. இந்து மதத்தில் கடவுள்ன்றது உலக அளவில் வைக்கிறாங்க. அப்போது கடவுளை வந்து யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. எந்த மதத்துக்கும் கட்டுப்படாதது கடவுள், எந்த ஜாதிக்கும் கட்டுப்படாதது கடவுள். இப்போ நாம் இங்கே பேசுகிறோம், இது கடவுளுக்கு போகுமோன்னா போகாது, மனுஷனுக்கு தான் போகும்.
ம்.
அதே மாதிரி கடவுளை திட்டுறோம், இதுவாவது கடவுளுக்கு போகுமானா அதுவும் போகாது, அதுவும் மனுஷனுக்கு தான் போகும்.
ம்.
அப்போது கடவுளை திட்டினாலும் வாழ்த்தினாலும் ரெண்டும் மனுஷன் பண்ணுற செயல்கள் உலகத்தோடு சரி. ஆனால் மகான்கள் வழிபட்டது மட்டும்தான் கடவுளுக்கு போய் சேரும்.
இல்லையா? இதனால தான் சிவவாக்கியர் சொன்னார், இந்த க வானத்தை வந்து ஒரு அம்பு அடித்து இது அசங்கன்னா அசங்க மாட்டா, கடலை போய் ஒரு கலக்கு கலக்குன்னா அது கலங்க மாட்டா. இல்லை முடியுமா?
அது முடியாது.
கடவுள் அப்படிப்பட்டதுறான்றார். இவன் நீ மனுஷன் திட்டுறதுனாலையோ இல்லை நீ வாழ்த்துறதுனாலையோ இது கடவுளை போய் சேராதுறான்றாரு.
ம்.
அதனால சொல்றாரு, அந்தரத்தை அம்பு கொண்டு அசங்கு என்றால் அசங்குமோ, கம்பமற்ற பார்க்கடலை கலங்கு என்றால் கலங்குமோ, இன்பமற்ற யோகிகள் எடுத்துரைக்க வேணுமேன்றாரு.
ம். ம்.
இதை நல்ல யோகி வந்து உலகத்துக்கு எடுத்து சொல்லுங்க எல்லாரும் ஆளாளுக்கு உண்மையை.
ம்.
ஏன்னா அந்த மக்களுக்கு எது உண்மைன்னு தெரியாத மதத்தில் விழுந்து இவன் ஒரு கட்டுக்குள்ள வாழ்ந்துன்னுக்கிறான்.
ம்.
கடவுளை பற்றி இன்பமற்ற யோகிகள் எடுத்து சொல்லுங்க.
ம்.
இதெல்லாம் நீ பேசுறதோ நீ திட்டுறதோ கடவுள் இல்லைனாலும் கடவுளுக்கு போக போறதில்லை, கடவுள் இருக்குதுனாலும் கடவுளுக்கு போக போறதில்லை.
ம்.
ஏன்னா கடவுளுக்கும் இந்த உடலுக்கும் சம்பந்தம் இல்லை, கடவுளுக்கும் ஆன்மாவுக்கும் தான் சம்பந்தம். அப்படிப்பட்ட ஆன்மாவோட அறிஞ்ச ஞா மகான்கள் பேசுறதும் மகான்கள் பாடுறதும் மகான்கள் சொல்றதும் தான் கடவுளை போய் சேரும். மனுஷன் சொல்றது இன்னைக்கு பிறந்த நாளைக்கு சாக போற மனுஷன் சொல்றது கடவுளுக்கும் சம்பந்தமே கிடையாது.
ம்.
அதனால சொல்றாரு, அந்தரத்தை அம்பு கொண்டு அசங்கு என்ற ஒரு அம்பாச்சி ஒரு அந்தரம் ஆடுன்னா வானம் ஆடுமா?
ம்.
ஆடாதாடா, பைத்தியக்காரத்தனமா இருக்கிறீங்களேடா நீங்க.
ம்.
நான் அந்தரத்தை அசக்கிடுவேன் நீ போட்டு.
ம்.
கம்பமற்ற பார்க்கடல் அது எதுவுமே எதுலையாவது நிற்குது? அது எது மேலேயாவது நின்னுங்குது?
ம்.
அது கம்பமற்ற பார்க்கடலை கலங்கு என்றால் கலங்குமோ, இன்பமற்ற யோகிகள் எடுத்துரைக்க வேணுமேன்றார்.
இல்லை. ம்.
கடவுள், நான் கடவுள், என்கிட்ட கடவுள் பேசினாரு, எனக்குள்ள வந்துட்டாரு, வெளியே போயிட்டாரு, என்ன கேட்டா நிறைய பேர் இப்போ அப்படி சொல்லிங்கிறாங்க.
ம். ஆமாம்.
இவர் வந்து இறங்கிட்டாரு, அவர் அவங்களுக்கெல்லாம் வேற இடம் கிடையாதா?
ம்.
அந்த மாதிரி கடவுள்ன்றது ஒரு கட்டுக்குள்ள அடங்கின பொருள் இல்லை அது. அதை கட்டுக்குள்ள அடக்கவும் முடியாத பொருள் அது.
ஆ. ம்.
அப்படிப்பட்ட பொருளை நீ போய் சேரணும்.
ம்.
சேரணும்னா உனக்கு பரந்த மனம் வேணும்.
ம்.
ஒடுங்கிய மனம், குறுகிய மனம் இருக்கக்கூடாது.
ம்.
இருந்தால் அதை போய் அடைய முடியாது. ஆனால் மத போதனைன்றது ஒரு கட்சி மாதிரி, கடவுள் போதனைன்றது உலக அளவு அது.
ம்.
அதனால் இதை யாரும் பண்ண முடியாது.
ம்.
அதை மதத்தை வளர்த்துக்கின்னு போகலாம், கடவுளுடைய வழிபாட்டை வளர்க்க முடியாது.
ம். ம்.
இதை தான் திருமூலர் சொன்னார். யார் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, யார் அறிவார் அதன் அகலமும் நிகழமும், வேறறியாமல் விளம்புகின்றன.
ம். ம்.
மூவாயிரம் வருஷமா அது எங்கே ஆரம்பம் எங்கே முடிவுன்னு தேடுற கிடைக்கலடா எனக்கு.
ம்.
நேற்று பிறந்து இன்னைக்கு சாக போகிற கடவுளை பற்றி வச்ச போடான்றாரு.
ம்.
இவன் ஒரு மனுஷன் ஒரு ஒரு கற்பனையில் கடவுளை ஒரு குறுகிய எல்லைக்குள்ளே வச்சுக்கணும்.
ம்.
கடவுள் ஒரு கட்டுப்பாட்டிலேயோ ஒரு எல்லைக்குள்ளேயோ நிற்கிற பொருள் இல்லை அது.
ம். ம்.
அது எங்கே உலகம் தோன்றுச்சு, எங்கே முடிய போகுதுன்னு யாராலையாவது இது வரைக்கும் சொன்னானா எந்த விஞ்ஞானமாவது சொல்லவே முடியாது.
ம்.
இப்போ ராக்கெட்லாம் விட்றாங்கல்ல, உடம்போது இது நேராக போவோம் இப்படி, அப்புறமா இப்படி தான் போவோம் இல்லை?
ஆமா. ஆமா. ஆமா.
நேராக போனால் எங்கே போகிறது? காலி தான் போகணும்.
ஆ.
இது இப்படி போனால் தான் கிரகங்களை கடந்து கிரகங்களை கடந்து போகிறது.
ஆ.
இதெல்லாம் புரியணும். பூமியை தாண்டி சந்திரங்குது, சந்திரனை தாண்டி சோ இப்படி இப்படி தான் இருக்குதே தவிர இதில் மேலே எதுவுமே இல்லை, வெறும் வெட்ட வெளி தான்.
ஓ! ஆ.
இந்த வெட்ட வெளி தான் சிவம் இருக்கிற இடம். அந்த வெட்ட வெளி தான் கடவுள் இருக்கிற இடம்.
ஆ.
சொல்லு.
இப்ப இந்த மாதிரி வந்துட்டு முன்னாடிலாம் வந்து என் மேல எனக்கு அந்த சாமி வந்துருச்சு, இந்த சாமி வந்துருச்சு, ஆ அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நிறைய அந்த அருளாடிகள், குறி சொல்றவங்க.
சாமி வர்றது இப்போ இங்கே ஒரு பத்து பேர் இருக்கிறோம் இல்லை?
ம். ஆமா.
அது என்ன சாமி உன் மேலே தான் வரும், என் மேலே வராதா?
ஆ இப்ப வந்து சித்தர்களே வந்து இறங்கிடுறாங்க.
ஆ
இப்ப வந்து சித்தர்களே வந்து இறங்குறாங்களாம்.
சித்தருங்க.
ஆமா.
மனுஷன் மக்கள் கம்மியான காலங்கள் சித்தர்கள் வாழ்ந்த காலம்.
ம்.
அந்த கம்மியான காலத்திலேயே சித்தர்கள் மனிதனோட உறவாடலை.
ம்.
அவங்க இந்த மனித சமுதாயத்தை விலைக்கு விட்டு விலகி மன மனிதன் என்னென்ன தெரிஞ்சுக்கணுமோ அத்தனையும் எழுதி போட்டு போயிட்டான். ஆனால் மனிதனோட உறவாடலை.
ம். ம்.
அவன் கடவுள்ல பாதி.
ம்.
அவன் சித்தன் வந்து சாதாரண நம்ம ம மனிதன் கிடையாது.
ம்.
அவன் கடவுள்ல பாதி. அவன் ஒளி உடம்போட உலா வருவன்.
ம்.
அவன் வந்து இப்போ ஆசையில மிதக்கிற இந்த மனுஷன் கூட வந்த மனுஷன் உடம்புல பூந்துக்குவான். சரி, என் கூட எனக்கு உடம்புல ஒரு ஒரு சித்தர் வந்து பூந்துக்கினாருன்னு வச்சுக்கோ.
சரி.
யோசி யோசிச்சு யோசித்தீங்கன்னா தான் தெரியும். நான் என்ன பண்ணணும், ஒரு சித்தர் ஐயாயிரம் பாடல் எழுதிட்டாரு.
சரி. ஆ.
ஆனால் அவர் எனக்குள்ள பூந்த உடனே நான் ஒரு ரெண்டாயிரம் பாடலான எழுதணும்ல.
கண்டிப்பா. ஆமா.
ஆனால் எவனோ எழுதி வச்சுட்டு நான் படிச்சுன்னு அப்புறம் நான் எனக்குள்ள எங்கே சித்தர் வந்தார்?
ஆ.
யோசிக்க வேணாவா இதெல்லாம்? இல்லை அந்த மக்கள் யோசிக்காதா? நான் மனுஷன், என்னுடைய அனுபவம் என்னுடைய ஆன்மீகம் நான் சொல்கிறேன், எட்டா எடு எடுக்கலாம் போன்னு சொல்லு, தப்பு இல்லை.
ஆமா.
ஆனால் எனக்குள்ள சித்தர் வந்து பூந்துக்கினார், புத்தர் வந்து பூந்துக்கினார், நான் அவங்களுக்கு வேற இடமே கிடையாது. உன் உடம்பு தானே கேட்டா நான் சொர்க்கலோகமா உன் உடம்பு?
ஆ.
ஏன் இது பகிரங்கமாக ஏமாத்துற விஷயம் இல்லை இது.
ஆமா.
ஆசையில அலையிற மனிதன் உடல்ல அவன் ஆன்மீக அவன் கடவுள்ல பாதியானவன் வருவானா கிட்ட நீ பார்க்க முடியுமா அவனை? அவன் உன் கண்ணுக்கு உருவம் தெரியுமா?
ம்.
இதெல்லாம் மக்கள் யோசிக்காதா? யோசிக்கிறது இல்லை. அதனால அவன் சொல்லின்னு இருக்கிறான். இதான் வித்தியாசம் என்னன்னா, எதை சொன்னாலும் மக்கள் நம்புது.
ஆ. ஆ. ஆமா.
அதனால நம்ம எதை ஒன்னா சொல்லலாம்னு அவனுங்க சொல்லிங்கிறானுங்க. இது என்னத்துக்கு நமக்கு கர்மம்?
ஆ.
ஐயா கற்றறிந்த
இதை தான் சொன்னா பகுத்தறிவு. எதையுமே சிந்திச்சு பாடுறா, எது சரி எது தப்பு நீ சிந்திச்சு பார்த்தீங்கன்னா தான் உண்மை போய் விளங்கும் உனக்கு. சிந்திக்காத சொன்னதெல்லாம் எடுத்துக்கினீனாக்க உனக்கு உண்மை போயே விளங்காதுறான்னு. ஆனால் இந்த மக்கள் உண்மை போய் விளங்காத வாழறான். என்ன இப்போ இன்னும் எவ்வளோ சொல்கிறது? நானும் ஒரு நாற்பது வருஷமாக என்னால் முடிஞ்சதெல்லாம் சொல்லிட்டேன்.
ஆமாம்.
இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறேன் சொல்லு. அதனால் எவன் உடம்புலையும் சித்தரோ இல்லை மற்ற கடவுள் வழிபாடோ எவனுக்குமே வராது. இந்த நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டில் போய் துட்டு சம்பாதிக்க போகிற எனக்கு போய் சித்தர் வந்து இறங்குவானே சொல்லு? ஊர் ஊராக எங்கெங்கே பணம் கிடைக்கும், எந்த ஊர் போனால் துட்டு கிடைக்கும் தெரிகிற எனக்கு போய் சித்தர் வந்து வருவானா என்கிட்ட? அவ்வளோ தங்கமா நான் சொல்லு. அப்போ இதெல்லாம் சொல்கிறேன்னா என்னை விட ஒரு அயோக்கியனே இல்லைன்னு அர்த்தம். தேவையற்ற வேலை. நான் கூட பேசுகிறேன், என்ன பேசுகிறேன்? நான் ஞானி கிடையாது, நான் சித்தர் கிடையாது, நான் மகான் கிடையாது, மனுஷன் அனுபவத்தில் பேசுகிறேன். எட்டா எடு எடுக்கலாம். எனக்கு எங்கள் அப்பா அம்மா வச்ச பேர் இருக்குது, அது ஒன்று தான் நான் சேவர வரைக்கும் வரப்போகுது. மற்ற பேரெல்லாம் இடையில புகழுக்காக வச்சுக்கிற பேர் எதுவும் நலிச்சு வரப்போகிறதில்லை. இதில் என்னடா பே உண்மையான கடவுள் வழிபாட்டில் போகிறவனுக்கு இன்னொரு பேர் எதுக்கு உனக்கு சொல்லு? இதெல்லாம் வந்து மக்களை மயக்கத்துக்கும் ஏமாத்துறதுக்கும் தான் உதவும், உண்மைக்கு உதவாது.
அப்புறம் ஒரு கடைசியாக ஒரு கேள்விங்க, கொஞ்சம் நுணுக்கமாக. இது வரைக்கும் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் வந்து கேட்குறதுக்கு யாருக்குமே ஒரு தைரியம் வரல, எனக்கும் அந்த தைரியம் இல்லை இப்போ. இருந்தாலும் கேட்குறேன். உங்களை மாதிரி கற்றறி கற்றறிந்த ஞானிகள், யோகிகள், சித்தர்கள், இந்த மாதிரியான உங்களுக்கு வந்து ஒரு கர்வம் இருக்குது. அந்த கர்வம் வந்து ஒரு வித்யா கர்வம்னு சொல்லி ரொம்ப கௌரவமாக சொல்கிறாங்க, வித்யா கர்வம் அப்படின்னு சொல்லி. இதை தமிழில் வந்து ஞானச்செருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஞானச்செருக்கு வேணும் அப்படின்னு பாரதி வேண்டுறான், அம்பாள்கிட்ட வேண்டுறான். இது சரியாங்கய்யா?
சரி, எப்படி சரின்னா, எனக்கு ஒரு கர்வம், நான் பத்து பேருக்கு சொல்லிக் கொடுக்கணும், பத்து பேர் உண்மையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற கர்வம் எனக்கு உண்டு. ஆனால் இந்த கர்வம் எப்படிப்பட்டது? நிலையானதுன்னா இல்லை. கொளுத்திட்ட கவுரை கொளுத்திட்டா கவுரு அடையாளம் இருக்கும், ஆனால் உண்மையான கவுரு இருக்காது. இல்லை, என்னுடைய கௌரவமாகப்பட்டது கொளுத்திட்ட கவுரு மாதிரி என்னுடைய கௌரவம்.
ஆமாம். ஆ ஆ புடம் போட்ட கௌரவம்.
ஆமாம், சொல்லணுன்ற கௌரவம், ஆனால் நிலையானது இல்லை. அதனால மகான்களுடைய கௌரவமெல்லாம் மற்றவனுக்கு சொல்லணும், மற்றவன் தெரிஞ்சுக்கணும், மற்றவன் நல்ல வழியில் போகணுன்ற அந்த கர்வம். ஆனால் அந்த கர்வத்தால் யாருக்கும் தீமை வராது, எரிஞ்ச கயர் மாதிரி அது. ஆனால் சராசரி மனிதனுடைய கர்வம் வந்து அடுத்த வாழ்க்கையை கெடுத்துரும்.
இதான் வித்தியாசம். அதனால் ஒவ்வொரு மகானுக்கு உள்ளத்திலையும் ஒரு கர்வம் உண்டு.
ம்.
எல்லா மகானுக்கும் உண்டு, சித்தர்களுக்கே உண்டு.
ஆமாம் ஆமாம்.
அந்த கர்வம் எதுக்காக வச்சாங்க? மற்றவனுக்கு சொல்லணும், மற்றவன் அந்த வழியில் போகணுன்ற கர்வம். ஆனால் அவன் போறானா போலியா அது இருக்கும். ஆனால் அதனால் மனிதருக்கு அழிவு கிடையாது. ஆனால் மனுஷனுக்கு வர கர்வத்தால் மனிதனுக்கு அழிவு. அந்த கர்வம் வரக்கூடாது.
ம்.
அதனால் அப்படிப்பட்ட கர்வம் நல்ல கர்வம்.
தேவையில்லை, நல்ல கரு. ஐயா, ஒரு இஸ்லாமிய மதத்தில் இருக்கிற நபிகள் நாயகம் மாதிரி, சீக்கிய மதம் மாதிரி, பௌத்த மதம் மாதிரி நம்மளுடைய இந்து மதம் வந்து இந்திய மதம் வந்து ஏன் ஒரு கோட்டுக்குள்ளே நிற்கலை? அது மாதிரியான குருமார்கள் நமக்கு கிடைக்கலையா? இல்லை கிடைச்சதை சொன்ன குருமார்கள் சொன்ன அந்த போதனைகளை வந்து மக்கள் வந்து அதை வந்து நடைமுறைக்கு கொண்டு வரலை, இது என்ன காரணங்க?
என்ன சொல்கிறீங்க?
பௌத்த மதம் மாதிரி, பௌத்தர்கள் மாதிரி, சீக்கியர்கள் மாதிரி, இஸ்லாமியர்கள் மாதிரி நம்மளுடைய மதம் வந்து ஏன் அவங்களுடைய மதம் மாதிரி ஒரு கோட்டுக்குள்ளே வரல, ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வரல? இல்லை எல்லாத்தையும் சொன்னவங்கள சொன்னதை வந்து நம்ம மக்கள் புரிஞ்சுக்கலையா? என்ன காரணம் இது? இல்லை இதுதான் சரியா?
கடவுள் வழிபாடு அது ஒரு சுதந்திரம், அப்படி தான் இருக்கணும். இப்போது இந்து மதத்தில் கடவுளை பற்றி ஏற்கனவே ஒரு பகவத்கீதை இருக்குது. அந்த பகவத்கீதையை ஒட்டி ராஜாஜி ஒரு பகவத்கீதை எழுதினார் இல்லையா?
ம். ஆமாம்
இது மாதிரி பல படிப்பாளிகள் அவங்க அவங்களுடைய கற்பனைகளை சேர்த்து இணைச்சி எழுதுனாங்க. அதே மாதிரி சிவபுராணம் ஒன்று இருக்குது.
ஆமாம்
அந்த சிவபுராணத்தை பல பேர் பல விதமாக எழுதுனாங்க. ஒரு குரான் அது மாதிரி எழுத சொல்லி பார்க்கலாம், ஒரு பைபிளில் எழுத சொல்லி பார்க்கலாம். அவங்க அந்த பூமியில் இருக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா, மத போதனை அப்படின்றது இந்து மதத்தில் கிடையாது, போதனையே கிடையாது.
ஆமாம், இந்து மதத்துக்குன்னு ஒரு குருமாரே கிடையாது.
அப்போது மற்ற மதங்களில் வந்து மத போதனைகள் இருக்குது. ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தி மதத்தை பற்றி அவங்க உலகம் ஃபுல்லாக வளர்க்குறாங்க. அது கிறிஸ்துவ மதமாக இருக்கட்டும், முஸ்லீம் மதமாக இருக்கட்டும். ரெண்டாவது ஆளுங்களை இணைக்கிறாங்க. இந்து மதத்தில் யாரையாவது எங்கேயாவது இணைச்சி பார்த்துக்கிறியா நீ?
இல்லை இணை
அது கிறிஸ்துவ மதமாக இருக்கட்டும், முஸ்லீம் மதமாக இருக்கட்டும். ரெண்டாவது ஆளுங்களை இணைக்கிறாங்க. இந்து மதத்தில் யாரையாவது எங்கேயாவது இணைச்சி பார்த்துக்கிறியா நீ?
இல்லை இணைக்கிறது.
இப்போ இந்துக்களுடைய நிலை என்ன அப்படின்னா, கிறிஸ்துவன் இது கடவுள்னு சொன்னாலும் அதை கையெழுத்து கும்பிடுவான். முஸ்லீம் இது அல்லாஹ் கடவுள்னு சொன்னாலும் இவன் கும்பிடுவான். ஆனால் இந்துக்கள் சொன்னால் கிறிஸ்துவனோ முஸ்லீமோ கும்பிட மாட்டான். ஏன்னா கடவுள்ன்றதை அவங்க ஒரு வட்டத்துக்குள்ளே வைக்கிறாங்க. இந்து மதத்தில் கடவுள்ன்றது உலக அளவில் வைக்கிறாங்க.
அப்போது கடவுளை வந்து யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. எந்த மதத்துக்கும் கட்டுப்படாதது கடவுள், எந்த ஜாதிக்கும் கட்டுப்படாதது கடவுள். இப்போ நாம் இங்கே பேசுகிறோம், இது கடவுளுக்கு போகுமோன்னா போகாது, மனுஷனுக்கு தான் போகும். அதே மாதிரி கடவுளை திட்டுறோம், இதுவாவது கடவுளுக்கு போகுமானா அதுவும் போகாது, அதுவும் மனுஷனுக்கு தான் போகும். அப்போது கடவுளை திட்டினாலும் வாழ்த்தினாலும் ரெண்டும் மனுஷன் பண்ணுற செயல்கள் உலகத்தோடு சரி. ஆனால் மகான்கள் வழிபட்டது மட்டும்தான் கடவுளுக்கு போய் சேரும் இல்லையா? இதனால தான் சிவவாக்கியர் சொன்னார், இந்த க வானத்தை வந்து ஒரு அம்பு அடித்து அசங்கன்னா அசங்க மாட்டா, கடலை போய் ஒரு கலக்கு கலக்குன்னா அது கலங்க மாட்டா. இல்லை முடியுமா?
அது முடியாது.
கடவுள் அப்படிப்பட்டதுறான்றார். இவன் நீ மனுஷன் திட்டுறதுனாலையோ இல்லை நீ வாழ்த்துறதுனாலையோ இது கடவுளை போய் சேராதுறான்றாரு. அதனால சொல்றாரு, அந்தரத்தை அம்பு கொண்டு அசங்கு என்றால் அசங்குமோ, கம்பமற்ற பார்க்கடலை கலங்கு என்றால் கலங்குமோ, இன்பமற்ற யோகிகள் எடுத்துரைக்க வேணுமேன்றாரு. இதை நல்ல யோகி வந்து உலகத்துக்கு எடுத்து சொல்லுங்க எல்லாரும் ஆளாளுக்கு உண்மையை. ஏன்னா அந்த மக்களுக்கு எது உண்மைன்னு தெரியாத மதத்தில் விழுந்து இவன் ஒரு கட்டுக்குள்ள வாழ்ந்துன்னுக்கிறான். கடவுளை பற்றி இன்பமற்ற யோகிகள் எடுத்து சொல்லுங்க. இதெல்லாம் நீ பேசுறதோ நீ திட்டுறதோ கடவுள் இல்லைனாலும் கடவுளுக்கு போக போறதில்லை, கடவுள் இருக்குதுனாலும் கடவுளுக்கு போக போறதில்லை. ஏன்னா கடவுளுக்கும் இந்த உடலுக்கும் சம்பந்தம் இல்லை, கடவுளுக்கும் ஆன்மாக்கும் தான் சம்பந்தம். அப்படிப்பட்ட ஆன்மாவோட அறிஞ்ச ஞா மகான்கள் பேசுறதும் மகான்கள் பாடுறதும் மகான்கள் சொல்றதும் தான் கடவுளை போய் சேரும். மனுஷன் சொல்றது இன்னைக்கு பிறந்த நாளைக்கு சாக போற மனுஷன் சொல்றது கடவுளுக்கும் சம்பந்தமே கிடையாது. அதனால சொல்றாரு, அந்தரத்தை அம்பு கொண்டு அசங்கு என்ற ஒரு அம்பாச்சி ஒரு அந்தரம் ஆடுன்னா வானம் ஆடுமா? ஆடாதாடா, பைத்தியக்காரத்தனமா இருக்கிறீங்களேடா நீங்க. நான் அந்தரத்தை அசக்கிடுவேன் நீ போட்டு. கம்பமற்ற பார்க்கடல் அது எதுவுமே எதுலையாவது நிற்குது? அது எது மேலேயாவது நின்னுங்குது? அது கம்பமற்ற பார்க்கடலை கலங்கு என்றால் கலங்குமோ, இன்பமற்ற யோகிகள் எடுத்துரைக்க வேணுமேன்றார். கடவுள், நான் கடவுள், என்கிட்ட கடவுள் பேசினாரு, எனக்குள்ள வந்துட்டாரு, வெளியே போயிட்டாரு, என்ன கேட்டா நிறைய பேர் இப்போ அப்படி சொல்லிங்கிறாங்க. இவர் வந்து இறங்கிட்டாரு, அவர் அவங்களுக்கெல்லாம் வேற இடம் கிடையாதா? அந்த மாதிரி கடவுள்ன்றது ஒரு கட்டுக்குள்ள அடங்கின பொருள் இல்லை அது. அதை கட்டுக்குள்ள அடக்கவும் முடியாத பொருள் அது. அப்படிப்பட்ட பொருளை நீ போய் சேரணும். சேரணும்னா உனக்கு பரந்த மனம் வேணும். ஒடுங்கிய மனம், குறுகிய மனம் இருக்கக்கூடாது. இருந்தால் அதை போய் அடைய முடியாது. ஆனால் மத போதனைன்றது ஒரு கட்சி மாதிரி, கடவுள் போதனைன்றது உலக அளவு அது. அதனால இதை யாரும் பண்ண முடியாது. அதை மதத்தை வளர்த்துக்கின்னு போகலாம்.
கடவுளுடைய வழிபாட்டை வளர்க்க முடியாது. இதை தான் திருமூலர் சொன்னார். யார் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, யார் அறிவார் அதன் அகலமும் நிகழமும், வேறறியாமல் விளம்புகின்றன. மூவாயிரம் வருஷமா அது எங்க ஆரம்பம் எங்க முடிவுன்னு தேடுற கிடைக்கலடா எனக்கு. நேற்று பிறந்த இன்னைக்கு சாக போற கடவுளை பற்றி வச்ச போடான்றாரு. இவன் ஒரு மனுஷன் ஒரு ஒரு கற்பனையில கடவுளை ஒரு குறுகிய எல்லைக்குள்ள வச்சுக்கணும்.
ம்.
கடவுள் ஒரு கட்டுப்பாட்டிலேயோ ஒரு எல்லைக்குள்ளேயோ நிற்கிற பொருள் இல்லை அது.
ம். ம்.
அது எங்க உலகம் தோன்றுச்சு எங்க முடிய போகுதுன்னு யாராலையாவது இது வரைக்கும் சொன்னானா எந்த விஞ்ஞானமாவது சொல்லவே முடியாது. இப்போ ராக்கெட்லாம் விட்றாங்கல்ல, விடும்போது இது நேராக போவோம் இப்படி, அப்புறமா இப்படி தான் போவோம் இல்லை.
ஆமா. ஆமா. ஆமா.
நேராக போனால் எங்கே போகிறது? காலி தான் போகணும். இது இப்படி போனால் தான் கிரகங்களை கடந்து கிரகங்களை கடந்து போகிறது.
ஆ.
இதெல்லாம் புரியணும். பூமியை தாண்டி சந்திரங்குது, சந்திரனை தாண்டி சோ இப்படி இப்படி தான் இருக்குதே தவிர இதில் மேலே எதுவுமே இல்லை, வெறும் வெட்ட வெளி தான்.
ஓ! ஆ.
இந்த வெட்ட வெளி தான் சிவம் இருக்கிற இடம். அந்த வெட்ட வெளி தான் கடவுள் இருக்கிற இடம்.
ஆ.
சொல்லு.
இப்ப இந்த மாதிரி வந்துட்டு முன்னாடிலாம் வந்து என் மேல எனக்கு அந்த சாமி வந்துருச்சு, இந்த சாமி வந்துருச்சு, ஆ, அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நிறைய அந்த அருளாடிகள், குறி சொல்றவங்க.
சாமி வர்றது இப்போ இங்கே ஒரு பத்து பேர் இருக்கிறோம் இல்லை,
ம். ஆமா.
அது என்ன சாமி உன் மேலே தான் வரும், என் மேலே வராதா?
ஆ, இப்ப வந்து சித்தர்களே வந்து இறங்கிடுறாங்க. இப்ப வந்து சித்தர்களே வந்து இறங்குறாங்களாம்.
சித்தருங்க மனுஷன் மக்கள் கம்மியான காலங்கள் சித்தர்கள் வாழ்ந்த காலம்.
ஆமா. ம்.
அந்த கம்மியான காலத்திலேயே சித்தர்கள் மனிதனோட உறவாடலை.
ம்.
அவங்க இந்த மனித சமுதாயத்தை விலைக்கு விட்டு விலகி மன மனிதன் என்னென்ன தெரிஞ்சுக்கணுமோ அத்தனை எழுதி போட்டு போயிட்டான். ஆனால் மனிதனோட உறவாடலை.
ம். ம்.
அவன் கடவுள்ல பாதி.
ம்.
அவன் சித்தன் வந்து சாதாரண நம்ம ம மனிதன் கிடையாது.
ம்.
அவன் கடவுள்ல பாதி. அவன் ஒளி உடம்போட உலா வருவான்.
ம்.
அவன் வந்து இப்போ ஆசையில மிதக்கிற இந்த மனுஷன் கூட வந்த மனுஷன் உடம்புல பூந்துக்குவான். சரி, என் கூட எனக்கு உடம்புல ஒரு ஒரு சித்தர் வந்து பூந்துக்கினாருன்னு வச்சுக்கோ.
சரி.
யோசி யோசிச்சு யோசித்தீங்கன்னா தான் தெரியும். நான் என்ன பண்ணணும், ஒரு சித்தர் ஐயாயிரம் பாடல் எழுதிட்டாரு.
சரி. ஆ.
ஆனால் அவர் எனக்குள்ள பூந்த உடனே நான் ஒரு ரெண்டாயிரம் பாடலான எழுதணும்ல.
கண்டிப்பா. ஆமா.
ஆனால் எவனோ எழுதி வச்சுட்டு நான் படிச்சுன்னு இருக்கிறேன். அப்புறம் நான் எனக்குள்ள எங்கே சித்தர் வந்தார்?
ஆ.
யோசிக்க வேணாவா இதெல்லாம்? இல்லை அந்த மக்கள் யோசிக்காதா? நான் மனுஷன், என்னுடைய அனுபவம் என்னுடைய ஆன்மீகம் நான் சொல்கிறேன், எட்டா எடு எடுக்கலாம் போன்னு சொல்லு, தப்பு இல்லை.
ஆமா.
ஆனால் எனக்குள்ள சித்தர் வந்து பூந்துக்கினார், புத்தர் வந்து பூந்துக்கினார், நான் அவங்களுக்கு வேற இடமே கிடையாது. உன் உடம்பு தானே கேட்டா, நான் சொர்க்கலோகமா உன் உடம்பு?
ஆ.
ஏன் இது பகிரங்கமாக ஏமாத்துற விஷயம் இல்லை இது.
ஆமா.
ஆசையில அலையிற மனிதன் உடல்ல அவன் ஆன்மீக அவன் கடவுள்ல பாதியானவன் வருவானா கிட்ட? நீ பார்க்க முடியுமா அவனை? அவன் உன் கண்ணுக்கு உருவம் தெரியுமா?
ம்.
இதெல்லாம் மக்கள் யோசிக்காதா? யோசிக்கிறது இல்லை. அதனால அவன் சொல்லின்னு இருக்கிறான். இதான் வித்தியாசம் என்னன்னா, எதை சொன்னாலும் மக்கள் நம்புது.
ஆ. ஆமா.
அதனால நம்ம எதை ஒன்னா சொல்லலாம்னு அவனுங்க சொல்லிங்கிறானுங்க. இது என்னத்துக்கு நமக்கு கர்மம்?
ஆ. ஐயா கற்றறிந்த
இதை தான் சொன்னா பகுத்தறிவு. எதையுமே சிந்திச்சு பாடுறா, எது சரி எது தப்பு நீ சிந்திச்சு பார்த்தீங்கன்னா தான் உண்மை போய் விளங்கும் உனக்கு. சிந்திக்காத சொன்னதெல்லாம் எடுத்துக்கினீனாக்க உனக்கு உண்மை பொய்யே விளங்காதுறான். ஆனால் அந்த மக்கள் உண்மை போய் விளங்காத வாழறான். என்ன இப்போ இன்னும் எவ்வளோ சொல்றது? நானும் ஒரு நாற்பது வருஷமாக என்னால் முடிஞ்சதெல்லாம் சொல்லிட்டேன்.
ஆமா.
இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறேன் சொல்லு. அதனால் எவன் உடம்புலையும் சித்தரோ இல்லை மற்ற கடவுள் வழிபாடோ எவனுக்குமே வராது. இந்த நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டில் போய் துட்டு சம்பாதிக்க போகிற எனக்கு போய் சித்தர் வந்து இறங்குவானா
ம்.
சொல்லு? ஊர் ஊராக எங்கெங்கே பணம் கிடைக்கும், எந்த ஊர் போனால் துட்டு கிடைக்கும் தெரியுற எனக்கு போய் சித்தர் வந்து வருவானா என்கிட்ட? அவ்வளோ தங்கமா நான் சொல்லு. அப்போ இதெல்லாம் சொல்றேன்னா என்னை விட ஒரு அயோக்கியனே இல்லைன்னு அர்த்தம். தேவையற்ற வேலை. நான் கூட பேசுகிறேன், என்ன பேசுகிறேன்? நான் ஞானி கிடையாது, நான் சித்தர் கிடையாது, நான் மகான் கிடையாது, மனுஷன் அனுபவத்தில் பேசுகிறேன். எட்டா எடு எடுக்கலாம். எனக்கு எங்கள் அப்பா அம்மா வச்ச பேர் இருக்குது, அது ஒன்று தான் நான் சேவர வரைக்கும் வரப்போகுது. மற்ற பேரெல்லாம் இடையில புகழுக்காக வச்சுக்கிற பேர் எதுவும் நினச்சி வரப்போகிறதில்லை. இதில் என்னடா பே உண்மையான கடவுள் வழிபாட்டில் போகிறவனுக்கு இன்னொரு பேர் எதுக்கு உனக்கு சொல்லு?
ம்.
இதெல்லாம் வந்து மக்களை மயக்கத்துக்கும் ஏமாத்துறதுக்கும் தான் உதவும், உண்மைக்கு உதவாது.
ம். அப்புறம் ஒரு கடைசியாக ஒரு கேள்விங்க, கொஞ்சம் நுணுக்கமாக. இது வரைக்கும் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் வந்து கேட்குறதுக்கு யாருக்குமே ஒரு தைரியம் வரல, எனக்கும் அந்த தைரியம் இல்லை இப்போ. இருந்தாலும் கேட்குறேன். உங்களை மாதிரி கற்றறி கற்றறிந்த ஞானிகள், யோகிகள், சித்தர்கள், இந்த மாதிரியான உங்களுக்கு வந்து ஒரு கர்வம் இருக்குது. அந்த கர்வம் வந்து ஒரு வித்யா கர்வம்னு சொல்லி ரொம்ப கௌரவமாக சொல்கிறாங்க, வித்யா கர்வம் அப்படின்னு சொல்லி. இதை தமிழில் வந்து ஞானச்செருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஞானச்செருக்கு வேணும் அப்படின்னு பாரதி வேண்டுறான், அம்பாள்கிட்ட வேண்டுறான். இது சரியாங்க?
சரி, எப்படி சரின்னா, எனக்கு ஒரு கர்வம், நான் பத்து பேருக்கு சொல்லிக் கொடுக்கணும், பத்து பேர் உண்மையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற கர்வம் எனக்கு உண்டு. ஆனால் இந்த கர்வம் எப்படிப்பட்டது? நிலையானதுன்னா இல்லை. கொளுத்திட்ட கவுரை கொளுத்திட்டா கவுரு அடையாளம் இருக்கும், ஆனால் உண்மையான கவுரு இருக்காது. இல்லை, என்னுடைய கௌரவமாகப்பட்டது கொளுத்திட்ட கவுரு மாதிரி என்னுடைய கௌரவம்.
ஆமாம். ஆ ஆ புடம் போட்ட கௌரவம்.
ஆமாம், சொல்லணுன்ற கௌரவம், ஆனால் நிலையானது இல்லை. அதனால மகான்களுடைய கௌரவமெல்லாம் மற்றவனுக்கு சொல்லணும், மற்றவன் தெரிஞ்சுக்கணும், மற்றவன் நல்ல வழியில் போகணுன்ற அந்த கர்வம். ஆனால் அந்த கர்வத்தால் யாருக்கும் தீமை வராது, எரிஞ்ச கயர் மாதிரி அது. ஆனால் சராசரி மனிதனுடைய கர்வம் வந்து அடுத்த வாழ்க்கையை கெடுத்துரும். இதான் வித்தியாசம். அதனால ஒவ்வொரு மகானுக்கு உள்ளத்திலையும் ஒரு கர்வம் உண்டு.
ம்.
எல்லா மகானுக்கும் உண்டு, சித்தர்களுக்கே உண்டு.
ஆமாம் ஆமாம்.
அந்த கர்வம் எதுக்காக வச்சாங்க? மற்றவனுக்கு சொல்லணும், மற்றவன் அந்த வழியில போகணுன்ற கர்வம். ஆனால் அவன் போறானா போலியா அது இருக்கும். ஆனால் அதனால மனிதருக்கு அழிவு கிடையாது. ஆனால் மனுஷனுக்கு வர கர்வத்தால மனிதனுக்கு அழிவு. அந்த கர்வம் வரக்கூடாது.
ம்.
அதனால அப்படிப்பட்ட கர்வம் நல்ல கர்வம்.
தேவையில்லை, நல்ல கரு.